Hallelujah.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
கர்த்தர் இந்த நாளை தந்தபடினால் தேவாதி தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். விசேஷமாக இந்த உயிர்ப்பின் சத்தியங்களின் 28வது பாகத்தை கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற கிருபைகளுக்காக, இரக்கங்களுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஏன் என்று சொன்னால், இந்த உயிர்ப்பின் சத்தியங்கள் மூலமாக ஆண்டவர் அநேக வசனங்களினாலும் வார்த்தைகளினாலும் நம்மை நடத்தி வருகிறார். அவருடைய அன்பு நம்மை நடத்துகிறது, நம்மை ஏந்துகிறது. விசுவாசத்தின் காரியத்தை குறித்து இன்னும் அநேக விஷயங்களை ஆண்டவர் நமக்கு போதித்து வந்து கொண்டிருக்கிறார். விசுவாசமும் தைரியமும் என்ற தலைப்புல கிட்டத்தட்ட நாம ஒரு 4 தலைப்புகளை பார்த்துட்டோம், 4 வாரங்களை பார்த்துட்டோம். இந்த 5வது வாரமாக இந்த விசுவாசமும் தைரியமும் என்ற குறித்த காரியங்களினால ஆண்டவர் நம்மோடு பேசுவாராக. எடுத்தவர்கள் வாசிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 12ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 12ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம். ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த விசுவாசமும் இந்த தைரியமும் என்ற தலைப்புல அநேக காரியங்களை குறித்து நமக்கு ஆண்டவர் நிறைய நாள் இந்த போதித்ததுனால் நம்ம அறிந்திருக்கிறோம். இந்த தைரியம் என்பது நமக்கு ஒரு நேர்மையான காரியங்களை காட்டுகிறது. தைரியம் என்பது நமக்கு உண்மையான காரியங்களை கற்றுத்தருகிறது. இந்த தைரியம் என்பது கர்த்தரை அறிகிற அறிவிலே நம்மை வளர செய்கிறது. நம்மை இந்த தைரியமானது அநேக விஷயங்களிலே நம்மளை இடறி விழாமல் பாதுகாக்கிறது. இந்த தைரியம் அவரை அறிகிற அறிவிலே நமக்கு வளர அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்கிறது. இந்த தைரியம் கர்த்தருடைய சித்தத்தின்படி நமக்கு செய்ய உதவி செய்கிறது. இந்த தைரியம் நம்மை பிழையற்றவர்களாய் மாற்றி தேவ சமூகத்தில் இருக்க உதவி செய்கிறது. இந்த தைரியம் நமக்கு என்ன பண்ணுகிறது? அன்பிலே வளர நமக்கு உதவி செய்கிறது. இந்த தைரியமானது கடைசியாக என்ன செய்கிறது என்று சொன்னால், நம்முடைய இருதயத்தை காத்துக்கொள்வதற்கு இந்த விசுவாசமும் தைரியமும் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கும் இந்த விசுவாசமும் இந்த தைரியமும் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால், தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கீழ்ப்படிதல் என்பது தேவன் நம்மோடு இருக்கும் போது மாத்திரம்தான் அல்ல, இப்போ பரலோகத்துல அவர் இருக்கிறார். அதுதான் வசனம் சொல்லுது. ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும், எப்படின்னா எப்பொழுதும் கீழ்ப்படியுங்கள். ஆண்டவர் நான் உங்ககிட்ட சமீபமாக இருக்கும் போது மட்டும்தான் நீ கீழ்ப்படுகிறது அல்ல, இப்பொழுது நான் பரலோகத்தில் உங்களை விட்டு நான் தூரமாக இருக்கிறேன். இந்த நேரத்திலும் நீங்க என்ன பண்ணுங்க, இப்போதான் நீ அதிகமாக தான் சொல்லுது பாருங்க, இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படணும். இந்த விசுவாசமும் இந்த தைரியம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால், தேவனுக்கு கீழ்ப்படிதலை நமக்கு கற்றுத் தருகிறது. இந்த தேவனுக்கு கீழ்ப்படிதல் நமக்கு அடுத்தபடி என்ன கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால், அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் நம்முடைய ரட்சிப்பை பாதுகாத்து கொண்டு, நம்முடைய ரட்சிப்பை, அதாவது இந்த உலகத்திற்கு நீங்களும் நானும் எதற்காக வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் பிரயாசப்பட்டு நம்மை உருவாக்கினாரோ அந்த ரட்சிப்பு நிறைவேற நீங்க என்ன பண்ணுங்க, பிரயாசப்படுங்கள் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் தேவ பிள்ளைகளே, நீங்க விசுவாசமாய் இருக்கிறது வெறும் விசுவாசத்தை மாத்திரம் காட்டுகிறது அல்ல. நீங்கள் விசுவாசமாய் இருக்கிறது உங்கள் விசுவாசத்தை மாத்திரம் காட்டுகிறது அல்ல. இந்த விசுவாசம், இந்த மூன்றாவது தலைப்பாகிய விசுவாசமும் தைரியமும் உனக்கு காட்டுகிறது. இந்த தைரியமானது உன்னை என்ன பாதையில கொண்டு போகிறது என்று சொன்னா, உன்னை கீழ்ப்படிதல்ல கொண்டு போகிறது. அந்த கீழ்ப்படிதல் உன்னை என்ன கொண்டு போய் சேர்க்கிறது என்று சொன்னா, தேவ பயத்தோடும் நடுக்கத்தோடும் கர்த்தர் உன்னை கொண்டு என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ, எதற்காக ஆண்டவர் உங்களையும் என்னையும் படைத்தாரோ, என்னதுக்காக நம்மை உருவாக்கினாரோ, அந்த காரியம் நிறைவேறுவதற்கு இந்த விசுவாசமும் தைரியமும் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம நினைச்சுக்கிறோம் விசுவாசம்னா என்னது, அவரை நம்புகிறது, அவரை விசுவாசிக்கிறது, அவ்வளவுதான் நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனால் இந்த விசுவாசமானது அது பெருகி கொண்டே இருக்கிறது. அதுதான் சொன்னேன் இல்லையா, கடுகளவு விசுவாசம் இருக்கணும். இந்த கடுகு விதையானது ஒரே ஒரு விதை தான் போடுகிறோம், ஆனால் அது என்ன பண்ணுகிறது, வளர்ந்து பல விதமான காரியங்களை நம்மை நடத்துகிறது, பல விதமான ஆசீர்வாதத்தினால நடப்புகிறது. ஒரே ஒரு விதை போடுகிறதுனால நமக்கு ஒரே ஒரு பழம் தான் கிடைக்குதா? சொல்லுங்க பார்ப்போம். ஒரே ஒரு மாம்பழத்தோட விதையை நட்டோம்னா அந்த மரமா வளர்ந்து ஒரே பழம் தான் கொடுக்குதா? இல்ல இல்ல, நமக்கு எத்தனை பழமா கொடுக்குது? அது முதிர்ச்சி அடைந்து அதுவா அழிந்து போகிறது வரைக்கும் இல்ல, நாம வெட்டுகிறோமோ இல்ல நம்ம அதை அழித்து போடுகிறோமோ இல்ல அதுவே அழிகிறதோ அது வரைக்கும் நமக்கு என்ன பண்ணுகிறது, பலன் தருகிறதா இருக்கிறது. அதே போலதான் ஆண்டவர் உங்களையும் என்னையும் நோக்கி இந்த உலகத்துல உருவாக்கினது ஒரே ஒரு காரியத்திற்காக அல்ல, அவர் உருவாக்கின சித்தம் கடைசி வரைக்கும் உங்களை நடத்தி அவர் என்ன பண்ணுகிறாரு? அவரோடு கூட சேர்த்துகிற வரைக்கும் நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி ஒரு சாதாரணமான மரத்துக்கு ஒரே ஒரு கனி இல்லையோ, அதே போலதான் ஆவிக்குள்ள வளருகிற நீங்களும் நானும் ஒரே காரியத்தை மாற்று சார்ந்திருக்கிறது உண்மையான கிறிஸ்துவ வாழ்க்கை அல்ல. நம்முடைய வாழ்க்கையில் அநேக கனிகளை கொடுக்க வேண்டும், அநேக வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த விசுவாசமும் இந்த தைரியமும் நமக்கு என்ன கற்றுத் தருகிறது என்று சொன்னா, இன்னைக்கு தேவனுக்காக கீழ்ப்படியுங்க. நீங்க ஆண்டவருக்கு தைரியமாய் வாழ வேண்டும் என்று சொன்னா கர்த்தருக்கு கீழ்ப்படிங்க இல்லையா? ஆண்டவருக்காக நீங்க கீழ்ப்படிஞ்சு பாருங்க, கர்த்தருக்காக பயந்து பாருங்க, கர்த்தரை விசுவாசித்து பாருங்க, கர்த்தரை உறுதியாய் பிடிச்சு கொள்ளுங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஏசப்பா என்ன உருவாக்கினது, என்ன சித்தம், என்னை எதற்காக நீங்க ரட்சித்தீங்க, எதற்கு இந்த ரட்சிப்பின் பேழைக்குள்ள என்னை கொண்டு வந்தீங்க, அந்த நோக்கம் நிறைவேற வரைக்கும் நான் என்ன பண்ண போகிறேன், நான் பிரயாசப்பட போகிறேன். ஹல்லேலூயா. அதான் வசனம் சொல்லுது, நிறைவேற வரைக்கும் நீங்க என்ன பண்ணுங்க, பிரயாசப்படுங்கப்பா. இன்னைக்கு கிறிஸ்துவ ஜீவியத்துல பிரயாசப்படுகிறது அல்ல, யாருமே பிரயாசப்படுகிறது தேவ காரியங்கள் இல்லாமல் போய்விட்டது. தேவனுடைய காரியங்கள் நிறைவேறுகிறதுக்கு இன்னைக்கு கிறிஸ்துவ ஜனங்களாக இருக்கிற நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கையில என்ன ரட்சிப்பு வைத்திருக்கிறாரோ அதற்காக நீங்க என்ன பண்ணுங்க, பிரயாசப்படுங்க. பிரயாசப்படும் பொழுதுதான் அந்த பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில என்ன பண்ண முடியும், செயல்படுத்த முடியும். பிரயாசப்படாம எந்த காரியத்தையும் நம்ம என்ன பண்ண முடியாது, செய்யவே முடியாது இல்லையா? ஒரு சைக்கிள் ஓட்டணும்னு சொன்னா சைக்கிளை மாத்திரம் நிக்க வச்சுட்டு நான் சைக்கிள் ஓட்டணும் சைக்கிள் ஓட்டணும்னு சொன்னா ஓட்ட முடியுமா? இல்ல வாகனத்தை ஓட்ட தெரியாத போது இந்த கார் நல்லா இருக்குது ஓட்டினா நல்லா இருக்கும்னு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருந்தா அந்த காரை ஓட்டிட முடியுமா? முடியாது. என்ன பண்ணணும்? பிரயாசப்படணும். அந்த வண்டி கத்துக்கிறதுக்கு பிரயாசப்படணும். இந்த சைக்கிள் ஓட்டினா கீழே விழுந்து அடிபடும் நமக்கு தெரியும். அப்படி அடிபட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், ஒரு சில காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். அதே போலதான் கிறிஸ்துவ ஜீவியத்திலும் ஒரு சில காரியங்களில் நம்ம என்ன பண்ணணும், கற்றுக்கொள்ள பிரயாசப்படணும். ஐயோ இதுல போனா நமக்கு பாடுகள் வருமே, இதுல போனா நமக்கு துக்கங்கள் வருமே, இதுல போனா நமக்கு பிரச்சனைகள் வருமே, வியாதிகள் வருமே, போராட்டம் வருமே, இவைகள் எல்லாம் நமக்கு கிறிஸ்துவ வாழ்க்கையில வர செய்யும். ஏன் உலக வாழ்க்கையில நமக்கு எதுவுமே வர்றதே இல்லையா? பிரச்சனைகள் வருது இல்லையா? வியாதிகள் வருது இல்லையா? எல்லாமே வருது. அப்ப இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் ஒரு சில பிரயாசப்படும் பொழுதுதான் அந்த பிரயாசத்தை நிறைவேற்ற கர்த்தர் நமக்கு பலன் தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிறிஸ்துவ வாழ்க்கையில பிரயாசப்படாம ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடைக்காது. பாடுகளை ஏற்றுக்கொள்ளணும், துக்கங்களை ஏற்றுக்கொள்ளணும், எல்லாவற்றையும் பிரயாசப்படுங்க.
கடைசி நாள்ல நீங்க பிரயாசப்படாம எங்க போயிட முடியாது? பரலோக ராஜ்யத்தை கூட சுதந்திரிக்க முடியாது. பரலோகத்தை பிரயாசப்படுங்க இல்லையா? அந்த உலகத்தின் காரியங்களை நம்ம பிரயாசப்படுகிறது உண்டு. ஆனால் அதை காட்டிலும் பரலோகத்தை பிரயாசப்படுங்க, பரலோகத்தை நோக்கி பாருங்க, பரலோகத்தின் நீதியின் கிரீடத்தை நீங்க என்ன பண்ணுங்க? பிரயாசப்படுங்க. பிரயாசப்படும் பொழுதுதான் அந்த பிரயாசம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுகிறதா இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸ் தம் பிள்ளைகளுடைய பிரயாசம் எப்படி இருக்கிறது? என் பிள்ளை டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும், என்னென்னமோ ஆகணும்னு சொல்லி பிரயாசப்படுகிறாங்க. ஆனால் இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுடைய பிரயாசங்கள், என் பிள்ளை தேவனுக்கு ஒரு உகந்த பிள்ளையா மாறணும்னு சொல்லி அநேக பெற்றோர்கள் என்ன பண்ணுகிறது இல்ல, அவங்க பிரயாசப்படுகிறது இல்ல. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் தேவ ஜனமே, ஒருவேளை உன்னுடைய பிரயாசம் உன் பிள்ளை எப்படியாவது டாக்டர் ஆக்கணும், வக்கீல் ஆக்கணும், எப்படியாவது என்ன பெரிய மனுஷன் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும், அட்வொகேட் ஆக்கணும், ஒரு சிஏ படிக்க வச்சோம்னா ஒரு ஆடிட்டர் ஆக்கணும் நீ நினைக்கலாம், என்ன வேணாலும் ஆக்கலாம். ஆனால் முதலாவது உன் பிள்ளையை தேவனுக்கு உகந்த பிள்ளையா வளர்க்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் பிள்ளை டாக்டர் ஆயிட்டானா பரலோகம் போயிடுவானா? உன் பிள்ளை அட்வொகேட் ஆயிட்டானா பரலோகம் போயிடுவானா? அவனுடைய உத்தியோகத்தை தான் அவன் வளர முடியுமே தவிர அந்த உத்தியோகம் அவனை என்ன பண்ணாது, பரலோகத்துக்கு கொண்டு போகாது. அதனால உங்களை பிள்ளைகளை நான் படிக்க வைக்க வேணாம்னு சொல்ல, உங்க பிள்ளைகளை என்ன வேணாலும் படிக்க வைங்க, ஆனால் தேவ பக்திக்குள்ள உங்க பிள்ளைகளை படிக்க வைங்க, தேவ பயத்துக்குள்ள படிக்க வைங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு தம்பி, அந்த தம்பியை ஊழியத்துக்கென்று தன்னை ஒப்பு கொடுத்தாங்க. ஆனால் அந்த பையன் தம்பிக்கு நல்ல ஊழிய வாஞ்சை எல்லாமே இருந்துச்சு. அந்த தம்பியை காலேஜ் சேர்த்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகாக அந்த பிள்ளைக்கு என்ன இல்லை, இப்போ ஊழிய வாஞ்சை சுத்தமாக இல்லை. அந்த பிள்ளைக்கு என்ன ஆயிடுச்சு? ஊழியத்தின் காரியங்களில் விட்டு தன்னுடைய ஆசைகள் எல்லாம் எங்க போயிருச்சு? உலகத்தின் மீது போயிருச்சு. இன்னைக்கு அவன் ஆண்டவருடைய வார்த்தையை படிக்கிறானா ஆண்டவரை தேடுறானான்னு கூட தெரியல. இன்னைக்கு எந்த ஊழியத்தின் காரியத்திலையும் அவன் என்ன பண்றது இல்ல, ஈடுபடுகிறது இல்ல. இதுலயும் அந்த பிள்ளை நல்ல சபையில வளர்ந்த பையன், நல்ல சபையில உதவி செய்கிற பிள்ளை, நல்ல சபையில நல்ல நடந்து கொள்ளுகிற பிள்ளை, நல்ல ஆராதனை நடத்துகிற பிள்ளை. ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சு? அந்த பிள்ளைய பிசாசு உலகத்தின் காரியத்துல ஊன்றிட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நல்லா கவனிச்சு கொள்ளுங்க, ஒரு நல்ல பிள்ளை, சபையில வளர்ந்த பிள்ளை, அவனையே இப்படி பிசாசு கிரியை செய்ய கூடுமானால் உங்க பிள்ளைகளை நீங்க சின்ன வயதுல இருந்து எவ்வளவு ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லி வளர்த்துருக்கிறீங்க எனக்கு தெரியல. யார் இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லி ஆண்டவருடைய வசனங்களை சொல்லி நடத்துகிற பிள்ளைகளை இன்னைக்கு எங்க போகிறாங்க? உலகத்தின் காரியங்களில போகிறாங்க. என்ன ஆச்சு? இன்னைக்கு தன் பெற்றோர்களுடைய பிரயாசம் தன்னுடைய பிள்ளைகளை உலக காரியங்களில் பிரயாசப்படுகிறதுனால பிசாசு அவன் உலகத்தின் காரியத்தில் அவங்களை ஈடுபடுத்துகிறான். ஒருவேளை உங்க பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள நீங்க பிரயாசப்படுத்தி பாருங்க, பிசாசானவன் இன்னைக்கு உங்க பிள்ளைய தொடவே முடியாது. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்க சொல்லாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய சொல்லுகிற பெற்றோர்களை சொல்லுகிறதை கேட்கிறோம். பாஸ்டர், எங்க பிள்ளை என்ன ஆயிட்டா எங்க பேச்சை கேட்கறதே இல்லை, எங்களுக்கு கீழ்ப்படுகிறதே இல்லை. இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துட்டு என்ன பண்ணி கொண்டு இருக்கிறான்? ஊரை சுத்துறான், வேலைக்கு போகிறது இல்லை, காலேஜுக்கு போறது இல்லை, கட்டடிச்சுக்கிறான். ஒரு சில பிள்ளைகளை சொல்லுகிறத நான் கேட்டிருக்கேன், அந்த பிள்ளை ஸ்கூல் காலேஜை விட்டு என்ன ஆச்சு? நின்று போச்சு. தான் பெற்றோருக்கு தெரியல, பிள்ளை என்ன பண்ணுச்சு? காலேஜை விட்டு நின்று போச்சு. தேவ பக்திக்குள்ள வளர்ற வரைக்கும் தான் உன் பிள்ளை உனக்கு கீழ்ப்படியும். நீ கதறுகிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. உன் பிள்ளைய சிறு வயசுல இருந்து நீ உன் பிள்ளைய என்ன பண்ணு? தேவ பக்திக்குள்ள வளர்க்கணும், தேவ பயத்துல நடக்கணும். அதுதான் இன்னைக்கு வசனம் சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், நீ அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பிள்ளைகள் இடத்துல ஒரு பயம் இருக்குதா? நடுக்கம் இருக்குதா? கர்த்தருடைய வார்த்தையில கேட்கறதுல விசுவாசத்துல நடக்கையில ஒரு பயம் இருக்குதா? துணிகரமான பாவங்கள் ஏன் பிள்ளைகள் செய்கிறது என்று சொன்னா அந்த பிள்ளைக்கு தேவ பயம் இல்லை, தேவ நடுக்கங்கள் இல்லை. உன் பிள்ளையை நீ சரியா நடத்துறதுனா தானா உன் பிள்ளை தேவ பயத்துல வளர்க்க முடியும், நடுக்கத்தோடு நடத்த முடியும். உங்க பிள்ளைகளை இன்னைக்கு ஒருவேளை நீங்க பயத்தோடு நடுக்கத்தோடு நடக்காம இருக்கலாம். உன் பிற்காலத்துல உன் பிள்ளைய பார்த்துக்கலாம் நீ நினைக்கவே நினைக்காது. எனக்கு தெரிஞ்ச ஒரு தாய்மார் இருக்கிறாங்க, அவங்க பிள்ளைய நல்லா தான் வளர்த்தாங்க, தேவ பக்தியில வளர்த்தாங்க. ஆனா இன்னைக்கு என்னாச்சு? அந்த பிள்ளை வழி தப்பி போயிருச்சு. ஒரு பிள்ளை இல்லை, அவங்க பிள்ளைகள் எல்லாமே வழி தப்பி போயிருச்சு. ஏன்? அந்த அம்மாவுக்கு தேவ பயம் போயிருச்சு. அந்த அம்மாவுக்கு தேவ பயம் போன வரை என்ன ஆயிடுச்சு? இந்த பிள்ளைகளுக்கு தேவ பயம் இல்லாம போயிடுச்சு. நீங்க தேவ பயம் இல்லாம இருந்தீங்கன்னா இதை பார்த்து உங்க பிள்ளைகள் வளர்கிறது. நீங்க ஜெபிச்சீங்க அப்படின்னு சொன்னா உன் பிள்ளை ஜெபிக்கும். நீ முழங்கால் படிக்கிட்டு போட்டு ஜெபம் பண்ணனா உன் பிள்ளை பார்க்கும், ஆ என் அம்மா ஜெபம் பண்றாங்க, நான் என்ன பண்ணோம் ஜெபிக்கணும்னு உட்காந்து உன் கூட உட்காந்து ஜெபிக்கும். நீ வேத வாசிக்கிறத பார்த்துட்டு உன் பிள்ளை நீ என்ன பண்ணோம், நீ வேத வாசிக்கிறத பார்த்துட்டு உன் பிள்ளை உன் கூட உட்காந்து வேத வாசிக்கும்.
அதை விட்டுட்டு வேற ஏதாவது உலக காரியத்தின் காரியங்களோ அவர் பார்த்தீங்கன்னா அதோடு உன் பிள்ளை உன் கூட உட்காந்து சேர்ந்து உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்? டிவி பார்த்துட்டு இருக்கிறோம், மற்ற காரியங்களை செய்யும். அன்னைக்கு கடைசியில வந்துட்டு, பாஸ்டர் என் பிள்ளை என்ன பண்றது இல்ல, எனக்கு கீழ்ப்படிகிறது இல்ல, தேவனிடத்துல ஜெபம் பண்றது இல்ல, வேத வாசிக்கிறது இல்ல. முதல்ல நீ பண்ணுனா தானே உன் பிள்ளை பண்ணும். நீ சொல்லுகிறது தானே, நீ செய்கிறது தானே உன் பிள்ளைகள் பார்த்து வளர்கிறது. இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் சொல்லுகிற காரியம், என் பிள்ளை கெட்ட வார்த்தை பேசுது. எங்கிருந்து கத்துக்கிச்சு கெட்ட வார்த்தை? எந்த தீய பழக்க வழக்கம் எங்கிருந்து கத்துக்கிச்சு? எல்லாம் இங்கிருந்து தான். எல்லாம் உன் வீடுகளில் பேசுகிறதும் செய்கிறதான காரியங்கள் பிள்ளைகள் பார்த்துட்டு அந்த பிள்ளை என்ன பண்ணுது? கத்துக்குது. அந்த பிள்ளை மொத தடவை தவறா பேசும் போதே என்ன பண்ணணும்? வாயில போட்டு இருந்தா அந்த பிள்ளை என்ன பண்ணாது? ஓ, சின்ன பிள்ளை தானே, பெருசா வளர்ந்த உடனே சரியாயிடும் சரியாயிடும்னு விட்டீங்கன்னா அது நாளடைவில் இன்னைக்கு அடுத்தவங்களை பேசுனது கடைசி என்ன பண்ணும்? ஒன்றை பேசும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் தேவ பிள்ளைகளை, இதை உங்கள் வாழ்க்கையில எச்சரிக்கையான வார்த்தைகளாக எடுத்துக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க பயபக்தியா வாழுங்க. முதலாவது தேவனிடத்துல நீங்க என்ன பண்ணுங்க? எப்பொழுதும் கீழ்ப்படிந்திருக்கணும். ஆண்டவர் விரும்புகிற காரியம் அதுதான். இன்னைக்கு என் பிள்ளைகள் எனக்கு என் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நடக்கணும். இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில விசுவாசமோ தைரியமோ சிதைந்து போகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு காரணம் தான், கர்த்தருடைய தேவ பயம் கிடையாது, தேவனுடைய கீழ்ப்படிதல் இல்லை, தேவ பக்தி இன்னைக்கு கிறிஸ்துவ குடும்பங்கள்ல இல்லை. ஆராய்ந்து பாருங்க இல்லையா? ஒரு நாள் உங்க வீட்டுல ஜெபம் பண்ணலன்னா உங்க வீடு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு சில காலங்கள் நாங்கள் அப்படித்தான் ஜெபம் பண்ணாம விட்டுட்டோம். ஒரு சில காரணங்களினால் எங்களால் ஜெபம் பண்ண முடியல. எங்களுடைய சோர்வு, பலவீனம் ஏதாவது ஒன்று பண்ணிடும். எங்களை ஜெபம் பண்ணாம எங்களால் தடுத்து நிறுத்திடும். ஏன்னா மற்ற நேரத்தில் எப்படியாவது உட்கார்ந்து ஜெபம் பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் ஒரு சில காலங்கள் எங்களால் ஜெபம் பண்ணவே முடியாது. அப்போ ஈஸியா நம்மளை என்ன பண்ணிடுவான் பிசாசு? மேற்கொள்ளுகிறதுக்கு நாமளே இடம் கொடுக்கிறோம். என்னதான் நமக்கு சரீர பலமானா ஒரு நிமிஷமாவது உட்காந்து என்ன பண்ணிடணும்? ஜெபம் பண்ணணும். இன்னைக்கு நாங்க அப்படிதான் இருக்கிறோம். எப்படியாவது ஒரு நிமிஷமாவது உட்காந்து அந்த ஜெபத்தை பண்ணிடணும் அப்படின்னு தான் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏன்னா நாம விட விட கேப், நாளைக்கு செய்யலாம், நாளைக்கு செய்யலாம், நாளைக்கு செய்யலாம்னு விட்டோம்னா அதுவே நாளடைவில் என்ன ஆயிரும்? பெரிய ஒரு பிளவை உண்டாக்கிறோம். கர்த்தரிடத்திலையும் உங்களிடத்திலையும் ஒரு பிளவை உண்டாக்கிறோம். இது என்ன ஆகும்னா உங்க விசுவாசம் கீழே போயிடும், டவுனா போயிடும். அந்த விசுவாசம் எல்லாம் போன உடனே உனக்கு அந்த தைரியம் இருக்காது.
விசுவாசம் தான் உனக்கு தைரியத்தை கொடுக்கும். அந்த விசுவாசமே உனக்கு இல்லைன்னும் போது உனக்கு தைரியம் வராது. உடனே பயப்படுவேன். எதுக்கு எடுத்தாலும் பயம் இல்லையா? இந்த காரியம் நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு சொல்லி நமக்குள்ள ஒரு பயம் வரும், இடறல் வரும். கர்த்தரை தேடணுன்ற ஒரு எண்ணம் வராது. பொய் சொல்லணும் தேடும். நம்ம இடத்துல உண்மையான காரியங்கள் இருக்காது. கர்த்தருடைய சித்தத்தை தேட மாட்டோம். நாம என்ன பண்ணுவோம்? ஒரு சில தவறுகளை செய்வோம். அன்பா இருக்க மாட்டோம். யாரை பார்த்தாலும் எரிஞ்சு விழுவோம். நம்ம இருதயத்தை நம்ம காத்து கொள்ள மாட்டோம். கர்த்தருக்கு கீழ்ப்படியாம போயிடுவோம். பயபக்தி இல்லாம போயிடும். கர்த்தருக்கு விரோதமான பாவங்களை கடைசியில் செய்து நம்மை பாவம் மேற்கொண்டு விட்டுருவோம். அல்லேலூயா.
Hallelujah.
என்னது? ஒரே ஒரு விசுவாசம், ஒரே ஒரு ஜெபம் மாறினது பொழுது இந்த காரியங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஒரு மரத்துல, ஒரு தென்னை மரம் இருக்கு இல்லையா?
Hallelujah.
அந்த தென்னை மரத்துல ஒரு சின்ன அளவு தான் வண்டு, இந்த காண்டாமிருக வண்டுன்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த தென்னை மரங்களை அதுதான் தாக்கும். இவ்வளோடு தான் இருக்கும். அது உள்ள போய் நல்லா சாப்பிட்டு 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 அந்த மரத்தை என்ன பண்ணிடும்? ஒன்றும் இல்லாமல் ஆக்கிரும். கடைசியில் அந்த மரம் என்ன பண்ண போயிடும்? பட்டு சாஞ்சு விழுந்துரும். அந்த மரத்தை நோண்டி எடுக்கும் போது நான் சொல்றேன் பாருங்க, இந்த அளவுக்கு அந்த காண்டாமிருகம் வண்டு வளர்ந்துரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம நம்ம வாழ்க்கையில அப்படிதான் ஒரு சின்ன காரியத்தை நீங்க உள்ள அலோ பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா, உள்ள ஒரு காரியத்தை ஒரு சிறு காரியம் தானே நீங்க அனுமதிச்சிட்டீங்கன்னா அது உங்களுக்குள்ள போய் உங்களையே என்ன பண்ணிடும்? சாப்பிட்டு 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 தலைவர் பெருசாகி கடைசியில நீங்க என்ன பண்ணிடுவீங்க? இந்த மரம் விழுந்து போகிறது போலதான் ஒண்ணுமில்லாமல் விழுந்து போயிடுவோம். ஹல்லேலூயா. இந்த வண்டு உள்ள போயிடுச்சுன்னா என்ன பண்ணும் தெரியுமா? இந்த இலைகள்லாம் பாருங்க, அதை சாப்பிட்ருக்கும். செடி வளராது, பலன் கொடுக்காது, கனி தராது, கடைசியா பட்டு போய் விழுந்துரும். அது போலதான் அந்த சிறு காரியங்கள் உங்களை நீங்க எந்த காரியத்தை கர்த்தருக்கு அதிகமாக ஒரு காரியத்தை உள்ள விடுகிறீங்களோ அந்த காரியம் உங்களுக்குள்ள வந்துச்ச உடனே உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்களாக குறைய ஆரம்பிக்கும். ஜெப நேரம் குறையும், உங்க வேத வாசிப்பு நேரம் குறையும், குடும்ப நேரம் ஜெபம் குறையும். ஒவ்வொரு காரியங்களாய் குறைந்து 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 வருகிறது நீங்க பார்க்க முடியும். அப்ப நீங்க நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், உங்க வாழ்க்கையில ஜெப வாழ்க்கை குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும் போது நீங்க யோசிச்சு கொள்ள வேண்டும், ஏதோ ஒரு காரியம் நமக்குள்ள வந்திருக்கிறது, ஏதோ ஒரு காரியம் நம்மை மேற்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்ப ஆண்டவருக்கு நீங்க கீழ்ப்படியும் பொழுது, கர்த்தருக்காக பயப்படும் பொழுது, கர்த்தருக்காக நீங்க வாழும் பொழுது, நீங்க கர்த்தருக்காக பயத்தோடும் நடுக்கத்தோடும் வாழணும். வேற எந்த மனுஷனுக்காகவும் நீங்க பயப்பட வேண்டியதில்லை, நடுக்கம் தேவையில்லை. ஆனால் நீங்க கர்த்தருக்கோ நீங்க பயப்படாம நடுக்கப்படாம போனீங்கன்னா எந்த மனுஷனை பார்த்தாலும் பயம் வரும், எந்த மனுஷன் பார்த்தாலும் நடுக்கம் வரும். ஏனென்று சொன்னால் நமக்குள்ள யார் இல்லை? தேவ பயம் இல்லை. நமக்குள்ள தேவ பயம் இல்லைன்னா ஒரு சின்ன குழந்தைய பார்த்தா கூட நம்ம பயப்படுவோம். அப்பேற்பட்ட காரியங்கள் நமக்குள்ள நடைபெறாதபடிக்கு உங்கள் விசுவாசத்திற்குரிய தைரியங்களை பாதுகாத்துக் கொள்ள உங்க வாழ்க்கையில மிக அவசியமான காரியம் என்னவென்று சொன்னா கீழ்ப்படிதல் வேணும். அந்த கீழ்ப்படிதல் உங்களை பயத்தோடு நடுக்கத்தோடு உங்களை நடத்தும். அந்த கீழ்ப்படிதல் நடுக்கம் நமக்குள்ள வரும் பொழுது கர்த்தர் நம்மை, அவர் நம்மை உண்டாக்கின அந்த ரட்சிப்பின் பாதையிலே நம்மை நிறைவேற்ற வல்லவராயிருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில, உங்க குடும்ப வாழ்க்கையில, உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில ஒருவேளை கீழ்ப்படியாமல் இருப்பீர்கள் என்று சொன்னால், பயம் இல்லாமல் இருக்குமா என்று சொன்னால், கர்த்தர் மேல நடுக்கம் இல்லாமல் இருக்குமா என்று சொன்னால், இன்றைக்கு ஆண்டவர் தேவ சமூகத்துல உட்கார்ந்து மன்றாடி அழுங்க. ஆண்டவரே, உம்மை விட்டு நான் எவ்வளவு தூரம் போயிட்டேன்ப்பா, எவ்வளவு தூரத்தை நான் கீழ்ப்படியாம போயிட்டேன் ஆண்டவரே, நீங்க எவ்வளவு காரியங்களை சொன்னீங்களே, ஆனால் நான் கீழ்ப்படியாமல் ஆண்டவரே போயிட்டேனே, என்னை மன்னிச்சிருங்கப்பா. ஆண்டவரே, உங்க மேல பயம் இல்லாம எவ்வளோ பாவத்திற்குரிய காரியங்கள், எவ்வளோ அக்கிரமத்திற்குரிய காரியங்களை நான் செஞ்சிருக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. உமக்கு நடுங்காம மனுஷனுக்கு நான் நடுங்கினேனே, மனுஷனுக்கு பயந்து போனேனே, மனுஷ வார்த்தைக்கு நான் செவி கொடுத்தேனே, இப்பொழுதும் உம்மிடத்திலிருந்து அநேக காரியங்களை நான் இழந்து போயிருக்கிறேன். இன்னைக்கு ஆண்டவரே என்னை நடத்துங்கன்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல நீங்க கேளுங்க. ஏனென்று சொன்னால் நம்ம சின்னதா ஒரு பிரச்சனையை விட்டோம்னு சொன்னா அது பெருசா மாறிடும். உங்களுடைய தேவ வாழ்க்கை, தேவ அனுபவம், தேவனுடைய காரியம் எதிரில் நீங்க இடர் இருக்கிறீங்கன்னு சொல்லி கர்த்தரிடத்துல உங்களை விசாரித்து பாருங்க. கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை நடத்துவார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நம்ம எல்லா கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.